அடி கான கருங்குயிலே கச்சேரி வைக்க போற உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போற. இனி மனசெல்லாம் மத்தாப்பு போல மலராக தூவும் அம்மா. இனி வருங்காலம் துன்பங்கள் நீங்கி மலர் மாலை போடும் அம்மா. அடி காண கருங்குயிலே கச்சேரி வைக்க போறேன் உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போறேன். ஜாதி ஆண் ஜாதி இவவும் பொஞ்சாதி இனிமே வேற ஏதும் ஜாதி இல்ல. பாதி உன் பாதி மானம் மறுவாதி நாளும் காப்பாத்தும் கன்னி புள்ள. சொன்னத கேளு மன்னவன் தோளு இன்பத்தை காட்டும் பாரு உள்ள. சொந்தத்தை சேர்த்து சிந்திச்சு பார்த்து பெத்துக்க வேணும் முத்து புள்ள. நீதான் இல்லாது நேரம் செல்லாது சேரு எப்போதும் வீட்டுக்குள்ள. பாலும் நல்லால பழமும் நல்லால பசிக்கும் வேறேதோ எக்கத்தில். அடி பரிமாறு மச்சான பார்த்து பாய் போட்ட கூட்டுக்குள்ள.
அடி காண கருங்கோயில கச்சேரி வைக்க போறேன் உன்னை கணக்காக சொத்து வச்சு கைராசி பார்க்க போறேன்.